வணக்கம் உறவுகளே, நான் சதீஷ். இப்போ வந்து என்ன கதைக்கு வந்தேன்னு சொன்னால், இந்த DR அர்ச்சுனா என்ற அண்ணா அவர் வந்து <clears throat> இப்போ சத்தியமூர்த்தி அவர் அந்த டாக்டர் இருக்கிறாரான அவருக்கு எதிராக போராடினவர். பிறகு இப்போ கொஞ்சம் பக்க சார்பா ஆதரவாக கதைக்கிறார். மற்றது அங்கே நடந்த ஒரு மீட்டிங் ஒன்றில் எல்லாம் ஒண்டா நின்றுருக்கணும், அவர் கை கொடுத்திருப்பினோம், கட்டி பிடிச்சிருப்பினோம்னு சொல்லி நிறைய பேர் கதைக்கிறதும், மற்றது நிறைய பேர் கொமெண்டுகள், மற்றது நான் இந்த சில வீடியோக்கள் பார்க்கக்குள்ள வந்து இருக்குது. அப்போ நான் வந்து அதுக்கு எந்த கருத்து சொல்லலாம் என்று நினைக்கிறேன். அதில் வந்து முக்கியமாக ஒரு முதலாவது விஷயம் என்னென்னு சொன்னால், நாங்கள் வந்து தமிழ் மக்களுக்கு ஒரு நல்லது செய்யணுமென்று தானே பாராளுமன்றத்துக்கு அனுப்பினாங்க டாக்டரை. அப்போ டாக்டர் அந்த அந்த விஷயமா போனடா போனால் இப்போ வந்து சத்தியமூர்த்தி ஐயா அவரையும் அவரை சார்ந்த அந்த ஒரு அஞ்சு பேரை அங்கே அழைச்சிருக்கக்குள்ள அவையில் போனால் இவரும் அந்த ஒரு கமிட்டி அந்த அந்த ஒரு கமிட்டியில் இருக்கிறேன்னு சொல்லி இவரும் எங்களோட டாக்டர் அண்ணாவும் போனாருன்னு சொன்னால், அந்த இடத்துல தமிழ் மக்களுக்கு என்னென்ன நல்ல விஷயங்களை கதைக்கணுமோ அதைத்தான் அவர் கதைக்கலாம். சரியா? டாக்டர் வந்து அதைத்தான் கதைக்கலாம். அதை விட்டுட்டு தனிப்பட்ட தண்டை கோபங்களையோ இல்லைன்னு சொன்னால் அவரில் இருக்கிற விரோதத்தையோ அங்கே அவர் டாக்டர் அதை காட்டி கொடுக்க இயலாது. இப்போ ஒரு பொதுவான ஒரு கருத்து அந்த இடத்துல போய் நிற்கல, இப்படித்தான் இந்த மீட்டிங்குக்கு இவையல் போயிருந்தா அதில் வந்து ஒரு கருத்து எதிர்பா எதிர்மறையாகவும் ஒரு முரண்பாடாகவும் வந்திருந்தால் கண்டிப்பாக டாக்டர் அதை எதிர்த்து தான் கதைச்சிருப்பார். அதில் வந்து நல்ல விஷயங்களை கதைச்சு எங்களோட தமிழ் மக்களுக்குரிய வைத்திய வைத்தியம் தானே முக்கியமான ஒரு மருத்துவம் தானே. அப்போ அந்த மருத்துவ விஷயங்களில் வந்து நல்லது நடக்கணுமென்று நினச்சி அவர் அவைகளோட ஒரு ஒரு அவற்றை புள்ளைய கேட்காம விடுற அளவுக்கு இல்லை. இன்றைக்கு அவர் டாக்டர் சத்தியமூர்த்தி அவர்கள் வந்து ஒரு புலை செஞ்சாருன்னு சொன்னால் டாக்டர் கேட்பார், விளங்குதா? அது இஞ்சால இருக்கும். இப்போ இங்கே இங்கே நடக்கிற மருத்துவ பிரச்சனைகள் எதுவும் தவறுகள் நடந்தால் அவர் அதை கேட்பார். ஆனால் இப்போ அங்கே ஒரு மீட்டிங் கொண்டுக்கு போவேக்குள்ள அந்த இடத்துல இப்படித்தான் அது போய் எங்களுக்கு எங்கள் தமிழர்களுக்குரிய பிரச்சனைகளை நாங்கள் இப்போ டாக்டர் அதில் தச்சு தவறி தன் ஒரு சொந்த கருத்தை வச்சு முரண்பட்டு குழம்பி இருந்தாருன்னு சொன்னால் நீங்கள் என்ன சொல்லுவீங்க? குழப்பிட்டார் குழப்பிட்டார் டாக்டர் குழப்பிட்டார் டாக்டரை பாருங்கன்னு சொல்லி கூடாமல் கதைப்பியார். அப்போ அவர் கொஞ்சம் மக்களுக்காக அவர் ஒத்து போனாலும் நீங்கள் பேசுறீர்கள். ஒரு சிலர் தானே ஒத்து போனாலும் நீங்கள் அதுக்கு ஒரு கொமெண்ட் அடித்து அவரை ஒரு ஒரு கேலி கிண்டல் பண்ணுறீர்கள். சரி, எதிர்த்து கதைச்சாலும் லூசன் பிசரன் அவனுக்கு கதைக்க தெரியான்னு சொல்றீர்கள். என்னடா அப்பா உங்களோட பிரச்சனை, உங்களோட பிரச்சனை என்னன்னு சொல்லுங்க அவன். ஆ நானும் வந்து கன நாளாக கதைக்கக்கூடாது கதைக்கக்கூடாதுன்னு சொல்லி தான் இந்த வீடியோக்குள்ளே கொஞ்சம் குறைச்சி கொண்டு என் பாட்டில் வேலைகளை பார்த்து கொண்டு போகிறேன். என் எந்த மனசில் இருக்கிற நான் ஓப்பனாக சொல்கிறேன். ஒரு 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 எதிரியாக இருந்தாலும் எனக்கு முன்னுக்கு ஒரு நாலு பேரை கூப்பிட்டு எதிரியா இருத்தினாலும் நான் இஞ்சால ஒரு நாலு பேர் இருக்கிறோம்னு சொன்னாலும் ஒரு இணக்கப்பாடு, ஒரு ஒரு இணக்கப்பாடு இருக்கணும். அங்கால எங்கட எங்கட ஒரு பொது கருத்து தான் வச்சு நாங்கள் ஒரு விஷயத்தை கதைக்க வந்திருக்கிறோம்னு சொன்னால் அவரும் சொல்றதை நானும் சொல்றதை கேட்டுத்தான் முடிவெடுப்பாங்க. விளங்குதா? இப்போ அந்த இடத்துல வந்து அஞ்சு ஆறு டாக்டர் மாதிரி நிற்கணும். அப்போ டாக்டர் நானும் இந்த போட்டோவுக்கு நிற்க மாட்டேன் போட்டு ஒதுங்கி போகிறத அதெல்லாம் வந்து மற்ற டாக்டர் மாதிரி அவமதிச்சு போகிற மாதிரி தோணும். சரியா? மனுஷர் வந்து எல்லா நேரமும் எல்லா நேரமும் எல்லா விஷயத்திலையும் வந்து கெட்டவனாவே காட்டிக்கொண்டு இருக்க மாட்டாங்க. விளங்குதா? நல்ல நல்ல விஷயங்களை வந்து கதைக்கிறோக்கும் அவர் போயிருக்கிறார். அவர் தான் ஒரு ஆள், அப்படியான ஒரு ஆள் போயிருக்கிறார். நீங்கள் யோசிச்சு பாருங்க, எங்களோட தேசிய தலைவருக்கு பிறகு ஆறு எல்லாம் கூச்சல் போடுறாங்களேன்னு பார்த்தீங்களா? அடுத்த தலைவர், அடுத்த தலைமுறை, அவங்களையெல்லாம் மனுஷரண்டு மதிக்கிறீங்களானே? ஆ மேடையில் பார்த்தனீங்கள, ஒரு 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 இதில் பார்த்தனீங்கள, அடுத்த தலைவராம். தலைவர்ண்டா எங்களுக்கு தேசிய தலைவர் மட்டும்தான். சரியா? கள்ள கும்பல்கள் எல்லாம் அங்கே வெளிநாடுகளில் அங்கே இங்கேண்டு போய் நின்று கொண்டு சொல்லக்கூடாது எங்களோட அடுத்த தலைவர் இவர் தான். நான் சொல்கிறாரு என்று விளங்கும் நினைக்கிறேன். எனக்கு பயமில்லை, பேருன்னு சொல்லி நான் கதைப்பன். முரண்பாடு வேண்டாம். என்ற என்ற வாய் வார்த்தை, என்ற கருத்தை கருத்து சுதந்திரத்தை தான் நான் கதைக்கணுமென்று ஆசைப்படுறேன். மற்ற புலம்பெயர் தேசத்தில் இருக்கிற உறவுகளை நான் இன்றைக்கும் வெறுக்க மாட்டேன். எனக்கு ஆதரவும் சப்போர்ட்டும் தான் அவையெல்லாம். நான் சொல்லுறது நான் சொல்றது அந்த அந்த இந்த இந்த
தமிழ் தமிழ் கட்சிகள் நான் சொல்ற ரெண்டு தெரியும் தமிழ் கட்சிகள்.
ரெண்டு பார்த்தேன். ஆ அடுத்த தலைவர் இவர் தான் எங்கட ஒரு ஒரு தலை பலி பலி. டேய், நீங்க எல்லாம் ஒரு மண்ணாங்கட்டிகள்டா, நீங்களெல்லாம் ஒரு மண்ணாங்கட்டிகள். நீங்களெல்லாம் எங்க இருந்து வந்தனிகள் என்று தெரியாம கிடக்குது. உங்களால தான் நரவாசி எங்களுக்கு நல்லது நடக்குது இல்லை. சரியா? தயவு செய்து நீங்கள் ஒதுங்கிடுங்கோ. அடுத்த தலைமுறை நாங்கள் நல்ல அரசியல் செய்வோம் என்று யோசிச்சு கொண்டு வாரோம். நீங்கள் தயவு செய்து விலத்திடுங்கோ. அடுத்த அரசியலுக்குள்ள முட்டுக்கட்டையா நிற்காதேங்கோ. கொஞ்சம் ஒதுங்கி போங்கோ, கொஞ்சம் ஒதுங்கி போங்கோ. இளம் சமுதாயம் எங்களை மாதிரியாக்களை விடுங்கோ. சரியா? நான் வந்து சில விஷயம் கதைக்க மாட்டேன். கதைச்சேன்னு சொன்னால் சாதிச்சே காட்டுவேன். அதான் எந்த நோக்கம். என்னைய என்னைய வந்து நிறைய பேர் எப்படி யோசிக்கிறேன்னு சொன்னால் ஓப்பனாக கதைப்பான், எந்த விஷயமா இருந்தாலும் நேராக கதைப்பான். அதான் எனக்கும் பிடிக்கும். அதுதான் டாக்டரும் கதைக்கிறார். அதான் எனக்கு டாக்டரை பிடிக்கும். சரியா? நான் வந்து இப்போ பக்கச்சார்வானும் கதைக்க வரையில டாக்டர் இந்த நான் போட்டிருக்க ஒரு ஃபோட்டோவை பாருங்க. அதில் டாக்டர் வந்து இந்த ஃபோட்டோவில் நின்றது சத்தியமூர்த்தி டாக்டரோட சும்மா நார்மலாக சொல்ல போனால் அவையல் வெளியில் அடிபடுற மாதிரியும் உள்ளுக்கு எல்லாம் ஹாப்பியாக நிற்கிறேன். டாக்டர் என்ன அந்த ஃபோட்டோவை போடாமலே விட்டுருப்பார். விளங்குதா? அவர் அதெல்லாம் போடாமலே விட்டுருப்பார். புலை என்றால் அண்ணன் எங்கேயும் கதைக்கும். ஏன்னா எனக்கு பிடிச்சது டாக்டர் அண்ணன் எங்கேயும் கதைக்கும். கதைப்பேர் என்ற நம்பிக்கையில நான் வந்து சில விஷயம் கதைக்கிறேன். நான் எங்களுக்கு எல்லாம் வந்து முல்லைத்தீவில் இந்த இந்த ஹாஸ்பிட்டல் பிரச்சனை வந்து கதைக்கணும் இல்லையே அவர். ஆ அவர் எந்த பாராளுமன்றம் எந்த எந்த இதுக்கு வந்து இருக்கிறார்? அவர் இருக்கிற வந்து யாழ்ப்பாணத்தில், யாழ்ப்பாண பிரதேச இதுக்குள்ளான் அவர் வந்து எம்பி அவர் பதவி ஏற்று பாராளுமன்றத்தில் போனவர். அவர் கதைக்கணுமென்று இல்லையே. பாமரன் ஒரு ஒரு பாமர மக்கள்கிட்ட பிரச்சனையை கதைக்கணுமென்று நாங்கள் ஒரு கோரிக்கை விட்டு கேட்டதால் நேர நேரம் வந்து சில விஷயம் கதைச்சு சில மாற்றங்கள் வந்திருக்குதா. நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லை. இப்போ வந்து எங்களோட ஹாஸ்பிட்டல்களில் சில சில நல்ல மாற்றங்கள் எல்லாம் வந்திருக்குது. அது இங்கே எடுத்து இதை சொல்கிற ஆக்கள் இல்லை, டாக்டர் ஆக்கள் எல்லாம் மாற்றப்பட்டிருக்குது. நல்ல நல்ல நான் போய் அண்டைக்கு சும்மா நோமலாக கேட்டு பார்த்து நான் விசாரித்து பார்த்து நான் என்ன மாதிரி மருத்துவங்கள் எப்படி டாக்டராக்கள் எப்படி பார்க்கணும், நர்ஸாக்கள் எப்படி கதைக்கணுமென்றெல்லாம் பார்த்தேன் நான். நான் உள்ளுக்கு போய் ஒரு வீடியோ எடுக்கிற அளவுக்கு அவ்வளோத்துக்கு நான் இதாண்ட மாட்டேன். நான் வந்து யாருக்கும் இடையூறு செய்ய மாட்டேன். அப்போ கேட்ட இடத்துல இந்த மருந்து எடுத்துகிட்டு போனதில் ஒரு சில சொல்லிச்சினம், பிரச்சனை இல்லை தம்பி, இப்போ நல்லா நல்லா பார்க்கணும். ஒரு உதாரணத்துக்கு ஒரு சின்ன ஒரு ஒரு பிறந்த ஏழு எட்டு நாள் பிள்ளையோண்ட கொழும்பு வரைக்கும் இங்கே இருந்து அனுப்பியிருக்கணும், விளங்குதா? அந்த பிள்ளைக்கு அந்த பிள்ளையை காப்பாற்றணும் வந்து கொழும்பு வரைக்கும் அனுப்பி அவையில் ஒரு ஒரு நடவடிக்கைகள் செய்திருக்கணும். அப்போ கண்டிப்பாக இப்போ வந்து மாற்றங்கள் வருது, சரியா? உணர்ந்து கொள்ளுங்க. இப்போ வந்து முல்லைத்தீவுங்கிற ஹாஸ்பிட்டல்களில் நிறைய மாற்றங்கள் வருது. அப்போ டாக்டர் கதைச்சபடியாக தான் வருது. அடையப்பா ஒரு தான் நல்லா கதைக்கிறான், பிரச்சனைகளை கொண்டே பாராளுமன்றங்களில் சேர்க்கிறான்னு சொன்னால் அவனுக்கு ஆதரவை கொடுங்கடா. ஆதரவை கொடுத்து ஒரு ஒரு நல்ல ஒரு நல்ல நல்ல ஒரு ஒரு தமிழருக்கு ஒரு நல்ல ஒரு ஒரு விடிவு காலம் வரட்டும். எவ்வளவு காலத்துக்கு தாண்டா இன்னும் ஒரு இந்த காலையை தொங்கி தொங்கி கொண்டு கிடக்கிறது? ஆ எங்களுக்கு எங்களுக்குன்னு சொந்தமாக புத்தி இல்லையே. ஆ அந்த ஒரு மனுஷன் போய் அங்கே கதைச்சு பிரச்சனைகளை எடுத்து கதைச்சு கொண்டு வந்து இங்கே எது மாற்றத்தை கொண்டு வருவோம்டா, அதுக்குள்ள நீங்கள் ஓட்டி விட்டுருவீர்கள் நல்ல தடியொண்டு எடுத்து. ஆ தயவு செய்து என்ன வீடியோ பார்க்குற உறவுகள் குறைநிக்காதவங்க. நான் வந்து ஒரு ஒரு ஆதங்கத்தில் தான் இந்த விஷயத்தை கதைக்கிறேன். என்னன்னு சொன்னால் எந்த மனசில் இருக்கிற சொல்கிறேன். டாக்டர் சத்தியமூர்த்தி ஐயா அவர் அவர் டாக்டர் தானே, அவருக்கு அவரோட தனிப்பட்ட பிரச்சனையோ இல்லை ஹாஸ்பிட்டல் பிரச்சனையோ இங்கே சண்டை பிடிச்சிருக்கிறாருன்னு சொன்னால் அது இங்கே பிரச்சனை இங்கே பார்ப்பேர். அவர் புள்ளையண்டா புள்ளையண்டா அவர் கதைப்பேர், சரியா? டாக்டர் கதைப்பேர். அங்கே ஒரு மீட்டிங்குக்கு போயிருந்தோண்டு இந்த பிரச்சனையை வச்சு அங்கே அந்த மீட்டிங்கை குழப்பக்கூடாது. அது அப்படித்தானே நீங்கள் சொல்றீர்கள்? ஐயோ டாக்டர் மீட்டிங் எல்லாத்தையும் குழப்புற ரிடேக்க பூந்து. ஆ ஆ நான் ஒரு வீடியோவில் பார்த்தேன், நாரதர் ஆ நாரதர் வேலை பார்க்குறான் டாக்டர் டாக்டரை வந்து நாரதர் வேலை பார்க்குறான்னு கூட நீங்கள் நிறைய பேர் கோமெண்ட் அடித்து ஒரு கூடாத மாதிரி எல்லாம் போட்டிருந்த நீ எல்லானே கதைச்ச நீ எல்லானே. அப்போ அங்கே அப்படி குழப்பக்கூடாது. நடக்கிற பிரச்சனைகளை மக்களுக்கு நான் வெளிப்படையாக சொல்லுவேன் தானே. என்னைய நம்பி மக்கள் நிறைய வி விஷயம் பார்க்கணும் தானே. அப்போ நான் இங்கே நடக்கிறத நான் சொல்லுவேன் தானே என்ற ஒரு அடிப்படையில் அவர் அமைதியாக இருந்து சில நல்லது கெட்டதுகளை கதைச்சிட்டு அவர் வெளியில் வந்திருப்பினோம். வந்தோடனே மிச்ச டாக்டர் மேரெல்லாம் வாங்க ஒரு படம் ஒன்று எடுத்துகிட்டு போவோம்னு கேட்டால் டாக்டர் போய் அதில் நிற்கத்தான் வேணும், விளங்குதா? அதுக்காக அவரை கட்டி பிடிச்சி கொண்டு நின்ற மாதிரி நீங்கள் ஒரு தரம் கதைக்கக்கூடாது. அடுத்த ஒரு விஷயம், நன்றி. என்னோட பயணிக்கிற இந்த இந்த யூடியூப்போட பயணிக்கிற உறவுகளில் ஒரு சிலர் கேட்டிருந்தியால், டாக்டரோட நீ தம்பி பயணிக்கிறதா இருந்தால் இந்த சேவுகள், தாடியல், மீசையல், மீசை இருக்கும், மீசை வந்து சோட்டா விடுவன், அந்த தாடியல் எல்லாம் க்ளீனாக எடுத்து நீ கொஞ்சம் நீட்டாக இருக்கணும் தம்பி, அப்போ தான் நீ டாக்டரோட பயணிக்கல பயணிப்ப, டாக்டருக்கும் அதான் பிடிக்குமென்று கேட்டிருந்தேன். நீங்கள் கண்டிப்பாக கண்டிப்பாக நான் அந்த விஷயத்தை நான் மாற்றிக்கொள்கிறேன். என்னென்னு சொன்னால் மாற்றம்ன்றது திடீரென்று மாறாது. நான் உண்மையிலேயே அவக்கண்டு மாற்றி போகிற ஆள் இல்லை, மாற்றி போகிற ஆள் இல்லை. என்ற சூழ்நிலையில் நான் வந்து நாளாந்தம் கூலி வேலைகளுக்கு போயிட்டு வந்து சும்மா அப்படி வீடியோக்கள் ஒன்று போட்டுட்டு வீட்டை பிள்ளைகள் மனைவிகளோட இருந்துட்டு விடிய ஒழும்பி வேலைக்கு போகிறது. இந்த இதுகள் எடுக்கிற டைம் எனக்கு கொஞ்சம் காணாமல் இருக்கிறபடியாக தான் நான் கொஞ்சம் போய் எடுக்கலை. குறைக்காதவங்க என்னைய மதித்து நீங்கள் தம்பி கொமெண்ட் பண்ணியிருந்தீங்கள், அவைகளுக்கு நான் சாரி சொல்லிவிட்டு இந்த வீடியோவை நான் முடிக்கிறேன். கண்டிப்பாக நான் என்னை அடுத்த வீடியோக்களில் நீங்கள் பார்க்கக்குள்ள நான் எஸ்ஓ எல்லாம் எடுத்து முடியெல்லாம் கொஞ்சம் வெட்டிக்கிட்டு நீட்டாக தான் இருப்பேன். நான் ரொ டாக்டர் எங்களோட அண்ணா அண்ணாவோட நான் பயணிக்க நூறு வீதம் ஆசைப்படுறதால நான் என்ன எனக்குள்ளேயே சில மாற்றங்களை கொண்டு வருவேன். கண்டிப்பாக அது நடக்கும் நடக்கும். நன்றி உறவுகளே. எந்த மனசில் என்றைக்கும் டாக்டருக்கு நூறு வீதம் ஒரு இடம் இருக்குது. அதே மாதிரி சில விஷயத்தை உன்னிப்பாக பாருங்கப்பா. ஒரு மனுஷன் வீடியோ போடுறாண்டா அதை உன்னிப்பாக பாருங்க. தலைகால் புரியாமல் பக்கண்டு நீங்கள் கதைக்கிறத நிப்பாட்டுங்க, சரியா? இதில் நான் வீடியோ போட்டது வந்து யாரையும் புண்படுத்தி மனசில் ஏதாச்சும் ஒரு ஒரு கவலை இல்லை ஏன் இந்த படி இப்படி கதைச்சா இருந்தால் சாரி சாரியா. என் மனசில் இருக்கிற ஒரு ஆதங்கத்தையும் பிரச்சனையும் தான் நான் இதில் தெரியப்படுத்தி இருக்கிறேன். ஓகே உறவுகளே, நன்றியா.